ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அணிகலன்களை பற்றி பேச விரும்புகிறேன். நான் நிறைய அப்படி இதுலலாம் எனக்கு ரொம்ப ஃபேசினேஷன் உண்டு. எஸ், நேற்று நான் காதுக்கு போட்டிருந்தது தான் இன்னைக்கு நான் கழுத்துக்கு அதே அதே இதை தான் ஓகே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என் மோதிரத்தை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, இதில் வந்து மல்டிபிள் இது வந்து நான் எங்கே வாங்கினேன்? கன்னாட் பிளேஸில் வாங்கினேன். இப்பவும் இருக்குது கன்னாட் பிளேஸ். இது மாதிரி கடைகள் நிறைய உண்டு, ஹோல்சேலர்ஸ் உண்டு. ஸோ ஆனால் நான் ஹோல்சேலர்ஸ்ட்டை வாங்கலை. அங்கேயும் யாருக்கும் தெரியாமல் அப்பப்பா டெம்பரரி கடைகள் இருக்கும். எஸ், யாரு கிட்டத்தட்ட நம்ம நாடோடிகள் ட்ரைப்ஸ்ன்னு சொல்கிறான்ல, ஸோ அது போன்றவர்கள். ஓகே, அங்கேயும் உண்டு நார்த் இந்தியாவில். அவங்க ரோட்டில் கடை போட்டு விற்பாங்க, ரொம்ப சீப்பாக இருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே அவங்க அவங்க கொஞ்ச நேரம் அவங்கள விரட்டிடுவாங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்ச நேரம் கடையை போட்டு மின்னல் வேகத்தில் மறைந்து இருவார்கள். அவங்க வந்துட்டு நல்லா பார்கெயின் பண்ணலாம். எனக்கு பார்கெயின் பண்றது பிடிக்காது, அவங்கள்ட்ட பண்ண மாட்டேன். அவங்க சொல்ற விலையை கொடுத்துருவேன். ஆனாலும் ரொம்ப சீப்பா இருக்கும். அந்த ஹோல்சேல் ஜுவல்லரி ஷாப்ஸோட சீப்பா இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் பத்தி வாசித்துக்கிட்டு இருக்கேன். லேப் க்ரோன் எஸ் டைமண்ட்ஸ் உடைய வேல்யூ பேஜ் கோல்டு விலை கூடிட்டே போகுது, பட் டைமண்ட்ஸ் உடைய விலை கிராஷ். ஓகே, ஸோ இனிமேல் யாரும் டைமண்ட்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் லேப் க்ரோன் டைமண்ட்ஸ் அதை விட ரொம்ப அழகா இருக்கு, அதை விட தோஷம் இல்லாமல் இருக்கு. ஸோ நீங்கள் இங்கே பாருங்க, இதெல்லாம் moon stone. Okay, original moon stone மாதிரியே இருக்கு. நான் ஒரு ஒரிஜினல் மூன் ஸ்டோன் வச்சிருக்கேன், அதை ஒரு நாள் போட்டு உங்களுக்கு வீடியோ பண்றேன். நான் சில வேளைகளில் டாக்டர்ஸ்லாம் இப்படி நீங்க மேக்கப் பண்ணக்கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸே, எஸ் எஸ்பெஷலி ஷாலினி, ஓகே, என் ஃப்ரெண்டு தான். ஓகே, ஸோ அப்படி சொல்லுவாங்க. பட் எனக்கு இதில் ஒரு ஃபேசினேஷன். நான் கீழடிக்கு போயிருந்தேன் ஒரு தடவை. அந்த கீழடியில் அந்த பண்டைய தமிழர்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னாங்க. ஸோ அதை பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இது எனக்கு இது ஒரிஜினல் மூன் ஸ்டோன் மாதிரியே தெரியுது. ஸோ இப்போ லேப் க்ரோன் இதுக்கு மத்தியில் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியாது. நான் சிலானில், ஐ மீன் ஸ்ரீலங்காவில் அந்த வீடியோஸ் பார்ப்பேன், எப்படி அந்த மரக மகரத கற்கள், அது famous, world famous for their stones. Okay, natural stones ரொம்ப விலை, பயங்கர விலை. அந்த வீடியோஸ் பாருங்க இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அதெல்லாம் ரொம்ப சீப்பாக எனக்கு கிடைச்சிது. ஓகே, ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரெண்டு வாங்கினேன். ஸோ அடுத்த தடவை, இந்த தடவையே அதையும் ஒன்று இங்கே ஒன்று போடலாமான்னு நினச்சேன். இப்போ ரொம்ப வேண்டாம் அப்படின்ட்டு என்னுடைய பேத்திக்காக வாங்கினது. பேத்திக்காக நிறையா குஷால்ஸில் வாங்கிட்டு போவேன். பட் அவங்க அப்பா எடிட் பண்ணிடுவாங்க. என் மருமகன் தான், எனக்கு மகன்தான். So Santhosh Mahalingam doctor. Okay, ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி வச்சுருக்காங்க. அவங்க யாருடைய சன்? எஸ், எம்ஜிஆருக்கு பர்சனல் பிசிஷியனாக இருந்த டாக்டர் மகாலிங்கம் தான் என்னுடைய சம்பந்தக்காரர்கள். எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு. எஸ், எம்ஜிஆர், கருணாநிதி, இந்திரா காந்தி தான் அவங்கள பிக் சூஸ் பண்ணி, ஓ இங்கே ஒரு இன்டெலிஜென்ட் கார்டியாலஜிஸ்ட் இருக்காரு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு சொல்லி அவரை பிக் பண்ணி எம்ஜிஆருக்கு அசிஸ்டண்டா போங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அனுப்புனது. ஜப்பான். ஓகே, ஸோ அவங்க தான் என்னுடைய சந்தோஷ சம்பந்தக்காரர்கள். Intercaste and inter religious marriage. I am so very proud. என் மகா இறந்து ரொம்ப நாளாயிடுச்சு, ஏழு வருஷம். ஓகே, முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். Yes, I don't keep that dates in my mind. She is still living in my heart, still living. Quantum physics அதுதான். ஸோ என் கான்ஷியஸில் என் மூளையை என் உடம்பை எல்லாத்திலையும் ஆக்கிரமிச்சு அவ இருக்கிறா. இந்த பிளவுஸ் அவளுடைய பிளவுஸ். ஜக்கி வாசுதேவ், நான் அவரை ரொம்ப அட்மையர் பண்ணுவேன், அவருக்கும் நான் ஃபேன். ஸோ அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இறந்தவர்களுடைய ஆடைகளை அணியாதீர்கள்னோ. இதையும் ஷில்பா சந்தோஷ் மகாலிங்கம் அவளுடைய ஷில்பா கேரல் அப்படிங்கிறது அவள் பேர். கேரல்ங்கிறது எங்கள் அம்மா பேர், கேரோலின். ஸோ அவளுடைய ப்ளவுஸை தான் நான் போட்டிருக்கேன். இதை ஒவ்வொரு தடவை போடும்போதும் எனக்கு ஆனந்தமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என்னுள் என் ஹார்ட்டில் ஸ்டில் லிவிங் அவளை சந்தோஷமாக நான் அணிந்து கொள்வேன். ஓகே, சரி.